நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் அறுபத்தி ஐந்து வயது முதல் எழுபத்தி ஐந்து வயது வரை பென்ஷனர்களுக்கு கூடுதல் ஓய்வூதியம் சற்று முன் வெளியான ஐந்து புதிய தகவல். என்ன வகையான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக அறுபத்தைந்து வயது முதல் எழுபத்தைந்து வயதிற்கு உட்பட்டவர்கள் அவர்களுக்கு பென்ஷன் வாங்கக்கூடிய எந்தெந்த ஓய்வூதியர்களுக்கு கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது, இது வழங்குவது பற்றிய ஏதேனும் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளதா, அல்லது கூடுதல் ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்று பென்ஷனர்கள் மற்றும் ஓய்வூதிய தரப்பில் வந்து ஏதேனும் கோரிக்கைகள் வைக்கப்பட்டுள்ளதா, இந்த கோரிக்கையின் அடிப்படையில் வந்து எத்தனை சதவீதம் முதல் இவர்களுக்கு கூடுதல் ஓய்வூதியம் கிடைப்பதற்கான வழிவகை செய்யப்படும், முன்பு இருக்கக்கூடிய நடைமுறையில் எந்த வயது உடையவர்களுக்கு கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்பட்டு வருகிறது என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அகவிலைப்படி கூடுதல் பென்ஷன் வழங்குவது பற்றிய தகவல்களும் அறிவிப்புகளும், குறிப்பாக வயதின் அடிப்படையில் பென்ஷன் வாங்குபவர்களுக்கு என்ன வகையான கூடுதல் சலுகைகள் வழங்கப்படுகிறது, அதேபோல் ஓய்வூதியர்கள் தரப்பில் வயதின் அடிப்படையில் சிறப்பு சலுகைகள் வழங்க வேண்டும் என்று கோரிக்கைகள் வைக்கப்பட்டுள்ளதா என்பதை பற்றியும் தெரிந்து கொள்வோம். பென்ஷன் தொடர்பான ஒரு முக்கியமான உத்தரவை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக பணியாளர்கள் பொது குறைகள் மற்றும் ஓய்வூதிய அமைச்சகம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதாவது எண்பது வயதிற்கு மேற்பட்ட ஓய்வு பெற்ற மத்திய அரசு சிவில் சர்வீஸ் ஓய்வூதியர்களுக்கான பென்ஷன் குறித்த புதிய வழிகாட்டுதல்களை மத்திய ஓய்வூதிய அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. சிசிஎஸ் ஓய்வூதியம் விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று விதி நாற்பத்தி நான்கின் துணை விதி ஆறின் விதிகளின்படி ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் எண்பது வயது அல்லது அதற்கு மேற்பட்ட வயதை அடைந்த பிறகு ஓய்வூதியம் மற்றும் கருணை உதவித்தொகைக்கு தகுதியுடையவர்கள் ஆவர். அதேபோல் எண்பது முதல் எண்பத்தி ஐந்து வயது வரையிலான மூத்த குடிமக்கள் அடிப்படை ஓய்வூதியத்தில் இருபது சதவீத கூடுதல் ஓய்வூதியத்தை பெறுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் எண்பத்தி ஐந்து வயது முதல் தொண்ணூறு வயது வரையிலான ஓய்வூதியதாரர்கள் அடிப்படை ஓய்வூதியத்தில் முப்பது சதவீத கூடுதல் ஓய்வூதியத்தை பெறுவார்கள். அதேபோல் தொண்ணூறு வயது முதல் தொண்ணூற்றி ஐந்து வயதுடைய மூத்த குடிமக்கள் அடிப்படை ஓய்வூதியத்தில் நாற்பது சதவீத கூடுதல் ஓய்வூதியத்தை பெற முடியும். தொண்ணூற்றி ஐந்து வயது முதல் நூறு வயது உடைய மூத்த குடிமக்கள் ஐம்பது சதவீத கூடுதல் ஓய்வூதியத்தை பெறுவார்கள் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நூறு வயது அல்லது அதற்கு மேற்பட்ட ஓய்வூதியதாரர்கள் அடிப்படை ஓய்வூதியத்தில் நூறு சதவீத கூடுதல் ஓய்வூதியத்தை பெறுவார்கள். ஓய்வூதியதாரர்கள் நிர்ணயிக்கப்பட்ட வயதை அடைந்தவுடன் கூடுதல் ஓய்வூதியம் அல்லது கூடுதல் கருணை உதவித்தொகை செயல்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியதாரர் நலத்துறை ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. ஓய்வூதியம் வழங்குவதில் ஈடுபட்டுள்ள அனைத்து துறைகள் மற்றும் வங்கிகள் புதிய ஓய்வூதிய வழிகாட்டுதல்களை பற்றிய தகவல்களை வெளியிட அறிவுறுத்தப்பட்டுள்ளன. இது தகுதியுள்ள ஒவ்வொரு ஓய்வூதியதாரரும் எந்த மா எந்த தாமதமும் இல்லாமல் ஓய்வூதிய உயர்வை பெற உதவும் என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எண்பது வயதிற்கு முன்னர் மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு கூடுதல் ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. கூட்டு நாடாளுமன்ற குழு ஜே பி சி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் வயதுக்கு ஏற்ப ஓய்வூதியத்தை அதிகரிக்க பரிந்துரைத்தது. இந்த பரிந்துரையின்படி அறுபத்தைந்து வயதில் ஐந்து சதவீதமும், எழுபது வயதில் பத்து சதவீதமும், எழுபத்தி ஐந்து வயதில் பதினைந்து சதவீதமும் மற்றும் எண்பது வயதில் இருபது சதவீதமும் ஓய்வூதியத்தை அதிகரிக்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் இந்த பரிந்துரை இன்னும் செயல்படுத்தப்படவில்லை. இதன் மூலமாக வந்து அரசு தரப்பில் வந்து எண்பது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்படுவதில் வந்து அறிவிப்புகளும் அதை சார்ந்த உத்தரவுகளும் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. ஆனால் ஓய்வூதியர்கள் மற்றும் பென்ஷனர்கள் தரப்பில் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாடாளுமன்ற குழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வயது வயதுக்கு ஏற்ப ஓய்வூதியத்தை அதிகரிக்க பரிந்துரைத்தது. அந்த பரிந்துரையின் அடிப்படையில் வந்து அறுபத்தைந்து வயதிற்கு வயதில் ஐந்து சதவீதமும், எழுபது வயதில் பத்து சதவீதமும், எழுபத்தைந்து வயதில் பதினைந்து பதினைந்து சதவீதம் என்ற அடிப்படையில் வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த அறிவிப்புகள், உத்தரவுகள், கோரிக்கைகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு என்பது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.